வணக்கம். விட்டமின் B12 வந்து நமக்கு வீகன் ஃபுட்டில் எப்படி கிடைக்கும், வீகன் டயட்டில் எப்படி கிடைக்கும்னு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, ஒரு சகோதரி. அதுக்குரிய விளக்கத்தை வந்து நான் இப்போ வந்து தரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது வந்து நம்ம வீகன் டயட்டுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறதே தவறுன்னு நான் நினைக்கிறேன். ஃபுட்டு, உணவுங்கிற வார்த்தையை தான் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வீகன் ஃபுட்டுங்கிறத வந்து நம்ம ஒரு டிரான்சிஷன் ஃபுட்டாக தான் எடுத்துக்க முடியும். அதாவது நம்ம உடலில் இருக்க கழிவுகளின் அளவை வந்து குறைக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து வீகன் ஃபுட்டை வந்து பயன்படுத்திக்க முடியும். அதுலேயும் நான் வந்து healthy vegan food எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதுக்குரிய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். உங்களுக்கு அப்போ வந்து vegan ஃபுட்டு, healthy vegan ஃபுட்டுனா என்னங்கிறது தெரியும். நம்ம வந்து ஒரு வழிப்பாதையாக தான் வந்து நம்ம டிரான்சிஷன் ஃபுட்டாக வந்து வீகன் ஃபுட்டை வந்து கருத முடியும். மற்றபடி நம்ம வந்து சேர வேண்டிய இலக்கு வந்து உண்மையிலேயே வந்து தெய்வீக உணவாகிய தேங்காயும் வாழைப்பழமும் மற்றும் தெய்வீக வாழ்க்கைக்கு தான். இப்போ வந்து இயற்கை உணவே நோய் தீர்க்கும் மருந்து, இயற்கை உணவே மருந்து, உணவே மருந்து, மருந்தே உணவு, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. எனக்கு வந்து அதில் உடன்பாடு கிடையாது. இயற்கை உணவே இயல்பான இனிய இன்ப உணவுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதாவது நம்ம நேர்மறை வார்த்தைகளை வந்து முதல்ல பயன்படுத்தி பழகணும். இன்னொன்று வந்து என்னென்னா வந்து நம்ம வீகன் உணவு வந்து சரியான உணவு கிடையாதுன்னு நம்ம எப்படி சொல்லலாம்னா, ஒரு பொருளை சமைக்கும் போதே வந்து அது வந்து அசிடிக் ஆயிடுது, அதாவது அமிலத்தன்மை கொண்டதாக ஆயிடுது. வேதியியல் வகுப்பு படித்தவங்களுக்கு வந்து தெரியும் இது. அதாவது அசிடிக்குக்கும் ஆல்கலைனுக்கும் இருக்க வித்தியாசம். ஆல்கலைன் அதாவது காரத்தன்மை கொண்ட உணவுகள், ஆல்கலைன் ஃபுட்ஸ் வந்து நமக்கு இயற்கை உணவுகள் தான். காரத்தன்மைனா வந்து இது நம்ம சாப்பிட்ற காரம் கிடையாது, நம்ம கெமிஸ்ட்ரியில் வேதியியலில் ஆல்கலைன்னு சொல்லுவோம். அதாவது சமைக்காத பச்சை இயற்கை உணவுகள் தான் வந்து ஆல்கலைன் ஃபுட்ஸ் வந்து சாரும். அப்போ வந்து நம்ம ரத்தம் வந்து கரெக்டான pH value வரணும், ஹைட்ரஜன் அணுக்கள் வந்து நமக்கு கரெக்டான அளவுக்கு வரணும், pH அளவுக்கு வரணும் அப்படின்னா வந்து இயற்கை உணவு சாப்பிட்டா மட்டும்தான் முடியும். இத்தனை விஷயமும் நான் இப்போ சொன்னது வந்து உங்களுக்கு புரியலைன்னா புரியலையேன்னு ரொம்ப சந்தோஷப்படுங்க. ஏன்னா வந்து விலங்குகள்லாம் வந்து இதெல்லாம் தெரியாமல் தான் மகிழ்ச்சியாக இயற்கையாக வாழுதுக. நாம் வந்து புத்தகங்கள் படித்து நிறைய தகவல்களை வந்து நம்ம மண்டையில் சேகரித்து வச்சுக்கிட்டதுனால தான் வந்து நமக்கு ப்ரோட்டீன் பத்துமா, விட்டமின் பத்துமா, கால்சியம் பத்துமா, கார்போஹைட்ரேட் பத்துமான்னு நம்ம நிறையா யோசிச்சுட்ருக்கோம். வாழ்வதற்காக உண்போமே புத்தகத்தின் ஆசிரியர் வந்து திரு கோ எத்திராஜ் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, வெறும் நீர் மற்றும் பழங்கள் மட்டும் உண்டாலே வந்து நம்ம உடல் வந்து 80க்கும் மேற்பட்ட தாதுக்களை வந்து உற்பத்தி செய்து கொள்ளும் திறன் படைத்தது அப்படின்ட்டு. அப்போ வந்து நம்ம வந்து சரியான உணவை சாப்பிட்டோன்னா நம்ம உடலுக்கு தெரியும் என்ன விதமான உணவை உற்பத்தி பண்ணிக்கணும், என்ன விதமான தாது உப்புக்கள், என்ன விதமான ஆற்றலை வந்து உற்பத்தி பண்ணிக்கணும்னு வந்து நம்ம உடலுக்கு தெரியும். சரியான இயற்கை உணவை சாப்பிடலாம், மீதியை வந்து நம்ம உடம்பே பார்த்துக்கும். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமே ஆனந்தம். வாழ்க வளமுடன். எல்லாம் நன்மைக்கே. அனைத்திற்கும் நன்றி. மகிழ்ச்சி.